Dinamalar சார்பில் காக்க காக்க கண் மனநலம் காக்க என்னும் தலைப்பில் அம்மாக்களுக்கும் குழந்தைகளுக்குமான விழிப்புணர்வு கருத்தரங்கு Madurai மன்னர் திருமலை நாயக்கர் கல்லுாரியில் நடைபெற்றது. இதில் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது எப்படி என்ற தலைப்பில் எம் எஸ் செல்லமுத்து அறக்கட்டளை ஆராய்ச்சி இயக்குநர் முனைவர் எம் கண்ணன் பேசினார்.
நிகழ்வு. நண்பர்களே, முதல் பெட்டி செய்தி Dinamalar அப்படின்னாலே பாக்ஸ் நியூஸ் அதிகமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பெட்டி செய்தி என்ன அப்படின்னா, பாராட்ட கத்துக்கிடுங்க. அது உங்களுடைய குழந்தைகளா இருக்கலாம், பணிபுரிவர்களாக இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம். முதல் பெட்டி செய்தி பாராட்ட கத்துக்கிடுங்க. ஏனெனில் பாராட்டுகிறவர்கள் பாராட்டப்படுவார்கள். ஃபர்ஸ்ட் செய்தி அதுதான். நீங்க கூட யோசிக்கலாம், ஏன் இந்த மனுஷன் பாராட்டுறதை பத்தி இவ்வளவு தூரம் சொல்றாருன்னு சொல்லிட்டு. நண்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நான் கல்லூரியில் பணி நிறைவுக்கு பிறகு பணி நிறைவுக்கு பிறகு எம் எஸ் செல்லமுத்து அறக்கட்டளை மற்றும் ஆராய்ச்சி மையத்துல மக்கள் மருத்துவர் டாக்டர் சி ராமசுப்பிரமணியன் Dinamalarக்கு மிகவும் சொந்தக்காரர், அவருடன் இணைந்து பணி செய்கின்றேன். முதலில் அவர் தன்னுடைய வாழ்த்துக்களை சொன்னார், அதை நான் பதிவு செய்கிறேன். All the best. ஒரு இருபது ரூபாய் தாள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அடடே ஒரு டீ குடிச்சிருக்கலாமேன்னு ஒரு மனசு வேதனைப்படும். ஒரு இருநூறு ரூபாய் தாள் தொலைஞ்சு போச்சுன்னா அடே ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்கலாமே என்று மனசு வேதனைப்படும். ஒரு இரண்டாயிரம் ரூபாய் தாள் இப்ப இல்ல, ஒரு இரண்டாயிரம் ரூபாய் தாள் தொலைஞ்சு போயிருச்சு அப்படின்னா ச்சே, நம்ம குழந்தைக்கு ஒரு சுடிதார் வாங்கி கொடுத்திருக்கலாமே, அல்லது மனைவிக்கு ஏதாவது ஒண்ணு பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்திருக்கலாமே என்று ஒரு நினைப்பு வரும். இப்படி ஒரு பணம் காசு தொலைந்து போனால் சில நாட்களுக்கு மனவேதனை தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். நான் சொல்றதை நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன் நான். Is it or not right? அப்படிதானே? ஒரு இருநூறு ரூபாய் தாள் தொலைஞ்சாலோ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தாள் தொலைஞ்சாலோ ஒரு சில நாட்களுக்கு மனசு வேதனையா இருக்கும். நான் பணி செய்கிற இடம் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் மத்தியில் பணி செய்கின்றேன். வாழ்க்கையை தொலைத்தவர்கள்னா இந்த மாதிரி பள்ளி பருவத்துல பள்ளி பருவத்துல கல்லூரி பருவத்துல அல்லது பணி செய்கின்ற பொழுது இப்படி கசக்குனாங்க. நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். இப்படி கசக்குனாங்க, இன்னைக்கு கசங்கி போய் எங்கள்கிட்ட கிடக்குறான். அது மாத்திரம் இல்லைங்க, அது மாத்திரம் இல்ல, விளையாட்டுக்காக இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குது, நான் பீர் குடிக்கிறேன்னு ஆரம்பிச்சவன் இன்னைக்கு படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில முன்னேறனா இல்லையோ தெரியல, படிப்படியாக முன்னேறி பாட்டிலுக்குள்ள உள்ள கிடக்குறான். மது மற்றும் போதை பழக்கத்துக்கு அடிமானவர்களை நான் பார்க்கிறேன். இதாவது பரவாயில்லைங்க, இதாவது பரவாயில்ல. எப்ப பார்த்தாலும் நான் தூக்குல தொங்கிருவேன் தூக்குல தொங்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவாவே பேசக்கூடிய ஆட்கள் மத்தியில பணி செய்யறேன். இவ்வளவு தூரம் நெகட்டிவா இருக்கிறவங்க நீ ஏன் அப்படி இருக்கிறேன்னு சொல்லி நீங்க கேட்டுறாதீங்க. அதனாலதான் நீ தாடி வளர்த்திருக்கிறேன்னு சொல்லி கேட்டுறாதீங்க. இல்ல, நான் சற்று மாறுபட்டவன், நான் சற்று மாறுபட்டவன். இப்படிப்பட்டவர்கள் மத்தியில நாங்க பணி செய்கின்ற பொழுது நாங்க என்ன செய்யறோம் தெரியுமா?
நீங்க ஒருமுறை எங்களுடைய நிறுவனத்துக்கு வந்து பாருங்க. அந்த மனநல மருத்துவம் சொல்லக்கூடிய அந்த சைக்காட்ரிக் ட்ரக்ஸ்னால வா திறந்து எச்சி சலைவா வழுதுகிட்டே இருக்கும். தொடச்சி உடனே கூட தெரியாம, தலைய வாரன்னு கூட தெரியாம, பட்டன் சரியா போடன்னு கூட தெரியாம ஒரு விதமான மனநிலையில இருப்பாங்க. அவர்களிடம் நாங்கள் சொல்கின்ற ஒரே ஒரு வார்த்தை, பரவாயில்லையே சொல்லும், நேத்து காட்டிலும் போன தடவை காட்டிலும் நீ நல்லா ஆயிட்டடா, எவ்வளவு சிறப்பா இருக்கு, நீ நீயே பிரஷ் பண்ணிட்டியாமே, நீயே பிரஷ் பண்ணிட்டியாமே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். உடனே அவன் சந்தோஷமா எங்கிட்ட வந்து என்ன தெரியுமா கேட்பான், அப்ப நான் நல்லா ஆயிட்டேனா சார், என்னை எப்ப சார் டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்க நீங்க என்று பாவமா கேட்பாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை தொலைத்தவர்கள் மத்தியில கூட நாங்க செய்யற ஒரே செயல், மருந்து மாத்திரையை காட்டிலும் மனநல மருத்துவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு வார்த்தை, லிப் சர்வீஸ் சொல்லக்கூடிய பாராட்டுதல். அந்த பாராட்டுதல் தான் இத்தனை காலமாக Dinamalar ல பணியாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சாம்பிள். இவங்க ரெண்டு பேரும், ஜி வி ரமேஷ்குமாரும் சரி சத்தியமூர்த்தியும் சரி, சாம்பிள்ஸ். அவர்களை நான் பாராட்டுவது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்காகத்தான் லைவா நான் கேட்டேன். ஜி வி ரமேஷ்குமார் சொன்னாரு, பாராட்டுறதுனால எனக்கு மகிழ்ச்சி கிடைச்சிச்சு. மகிழ்ச்சி கிடைச்சனால என்ன சொன்னாரு, மென்மேலும் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தது அப்படின்னு சொன்னார். அதை லைவா சொல்லணுங்கிறதுக்காக தான் பண்ணினே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே. எனக்கு தெரியும் கிரவுண்ட் ரூல் ஃபார் Dinamalar, ஒரு ஸ்டேஜ்ல எப்படி இருக்கணும் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் பல ஆண்டு காலமாக நல்ல தமிழ் பேச வேண்டும் என்று நான் பயிற்சி எடுத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். Thank you Dinamalar. இந்த நல்ல நேரத்துல சொல்றேன் நான். இன்றைக்கு காலையில திரு அந்துமணி அவர்கள்ட்ட பேசினேன் நான். அவர் சொன்னாரு, என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்யற ப்ரொஃபசர் அப்படின்னு சொன்னாரு. திரு அந்துமணி அவருடைய வாழ்த்துக்களை நான் பதிவு செய்கின்றேன். உங்களுக்கெல்லாம் தெரியும் திரு அந்துமணி எப்படிப்பட்டவர் என்று. அவருடைய வாழ்த்துக்களை சொன்னார், அதையும் நான் பதிவு செய்யறேன். ரைட். இப்ப நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இப்படி வாழ்க்கை தொலைத்தவர்கள் மத்தியிலே பாராட்டுதல் வந்துட்டு இவ்வளவு தூரம் ஒரு மாற்றுதல் ஏற்படுது. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நார்மலா இருக்கக்கூடிய குழந்தைகளை என்றைக்காவது ஒரு நாள் பாராட்டி இருக்கமா? ஆனா என்ன செய்யறோம், நம்ம அமில வார்த்தைகள் சொல்லக்கூடிய டாக்ஸிக் வேர்ட்ஸ் யூஸ் பண்றோம். நீ நீ எல்லாம் படிப்பியா, நீ என்ன பண்ற, நீனு நான் சொல்றது நீ கேளு, இல்லைன்னா தொலைச்சு போடுவேன் உன்னை. இப்படிப்பட்ட வார்த்தைகளை பெற்றோர்கள் உபயோகப்படுத்துகிறார்களே, இவர்களில் இந்த இந்த திட்டுதலுக்கு பிறகு அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, எஸ்கேப் ஆகிற ஒரே மீடியா இந்த போனை பாக்குறது தான். தயவுசெய்து தப்பா எடுத்துக்கிறாங்க. இந்த குழந்தைகள் வந்து மொபைல் போன் அதிகமாக பார்க்கிறாங்க அப்படின்னதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, இந்த பாழா போன கொரோனா. கொரோனாக்கு முன்னாடி நம்ம லாக்டவுனை பத்தி தெரியாது, ஆன்லைன் கிளாஸஸ் பத்தி தெரியாது, இருந்தாலுமே வந்துட்டு இந்த கேட்ஜெட்ஸ் பத்தி தெரியாது. கொரோனா வந்துச்சு, வீட்டுல என்ன நேரத்துல ஆன்லைன் கிளாஸ் எடுப்பாங்கன்னு தெரியாது. அதனால நம்ம ஆண்ட்ராய்டு போன் வாங்க வேண்டிய சூழல் ஆகி போச்சு. குழந்தைகளுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் அப்பாடா இந்த டீச்சர்ஸ் இருந்து தப்பிச்சோம்டா, வீட்டுக்கு வீட்டிலே இருந்து நம்ம படிக்கலாம், அல்லது மொபைலை ஆன் பண்ற மாதிரி ஆன் பண்ணி விட்டுட்டு வீடியோ ஆஃப் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே பாடம் கேட்கலாம்.
That was the condition, ladies and gentlemen. That was the condition. ஆனா இப்ப அப்படி கிடையாதுங்க, மாறிடுச்சு. அதுவே ஒரு பழக்கமாய் போயிருச்சு. ஹேபிட்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல சொல்லிருவாங்கங்க. ஆனா அதை தமிழாக்கம் பண்ணி பார்த்தா மிக அட்டகாசமான ஒரு தமிழாக்கம், பழக்க வழக்கம்னு சொல்லுவான். ஒரு பழக்கம் இருபத்தொரு நாட்களுக்கு நீங்க பழகிட்டீங்கன்னா அது வழக்கமாகி போய்விடும். அதான் வந்து ரூல். அதனாலதான் நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ஆண்ட்ராய்டு போனை வந்துட்டு அதிகமாக பழக பழக அதோட அடிக்ட் ஆயிருவீங்க, அது இல்லாம ஆயிருவீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பெற்றோர்களாகிய நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. விளம்பரத்துல போட்டிருந்தோம், அம்மாக்களுக்கும் குழந்தைகளுக்குமான ஒரு நிகழ்வு அப்படின்னு போட்டிருந்தோம். நிறைய தகப்பன்மார்களும் வந்திருக்கிறீங்க, சில பார்த்தா தாத்தாமார்களும் வந்திருக்கிறார்கள் என்னை போல. பரவாயில்ல, அந்த செய்தியை எடுத்துட்டு போனாலே போதும். ஆகவே உங்களை நான் வெகுவாக பாராட்டுகிறேன். மேடையில் இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் இல்ல, மிக அற்புதமாக கண் டாக்டர் பேசியிருக்கிறாரு. அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதே கஷ்டம். அது மாத்திரம் இல்லாம மனநல மருத்துவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறது கஷ்டம். உங்களுக்காக அது வந்து மூலவர் ஒரு பக்கம் இருப்பாரு, ரைட்டா, உற்சவர் மாதிரி கீழே இறங்கி பேசிட்டு போயிட்டாங்க. ஆனா எனக்கு இந்த இந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருந்தா நல்லா இருக்குங்கிறதுக்காக உங்களை எல்லாம் பார்த்து பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மேடையில் நின்று பேசுறேன். நான் சில விஷயங்களை சொல்ல போறேன். நானு தயவு செய்து உங்கள் குழந்தைகளை பாராட்டுங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு குழந்தைகளை பாராட்டுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்கள் சொன்னதை கேட்பார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு பிடித்த காரியத்தை செய்வார்கள். உங்களுக்கு தெரியுமா வாழ்க்கைன்னு என்னன்னு தெரியுமா? நான் லெக்சர் கொடுக்க வரல, நான் அட்வைஸ் பண்ண வரல. அட்வைஸ் பண்ண நான் சார்ஜ் பண்ணுவேன். தயவுசெய்து தெரிஞ்சுக்கிடுங்க, advice it's not free of cost. Advice கிடையாது. வாழ்க்கைன்னு என்ன தெரியுமா? இன்னைக்கு காலையில ஒரு மெசேஜ் படிச்சேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னுடைய டாக்குக்கு ரொம்ப ரிலவெண்டா இருக்குது, ரொம்ப ஒத்து போகுது. வாழ்க்கை என்பது என்ன என்றால், வாழை இலையில ரசம் ஊத்தி சாப்பிடுற மாதிரியாம். வாழை இலையில ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இங்கிட்டு ஓடும் அங்கிட்டு ஓடும். அதுதான் நம்முடைய வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில், ஒரு சவால்கள் நிறைந்த வாழ்க்கையில எப்படி வாழ போகிறோம் அப்படின்னா புரிஞ்சுக்கிடுங்க, நாம் சந்தோஷமாக இருந்தால் தான் வாழ்க்கையில வாழ இயலும். You know why? You know why? The goal of life is happinessங்க. வாழ்க்கையின் முக்கியமான நோக்கமே சந்தோஷமாக இருப்பது. So goal of life is happiness. அதை விடுத்து அந்த வாழ் அந்த அந்த சந்தோஷத்துக்கு யாராவது டிஸ்டர்ப் பண்றாங்களோ, we don't like them, we hate them to the core, we hate them. அப்ப வாழ்க்கையின் நோக்கம் வந்து என்னன்னா மகிழ்ச்சியாக இருப்பது. உங்களை ஒரு கேள்வி கேட்கலாம், டைம் இல்லாதனால இப்ப நேரடியாக கேட்கிறேன் நானு. உங்களுக்கு யாரை பிடிக்கும்? யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்ட உடனே இந்த பெண் குழந்தைகள் எல்லாம் தன்னுடைய தந்தையரை பற்றி சொல்வார்கள். எனக்கு my daddy is the best அப்படின்னுவான். இந்த பசங்களை கேட்டாங்கன்னா my mummy is best அப்படின்னுவான். ஏன் அப்படின்னா, பெண் குழந்தைகளுக்கு தாயை ஏன் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த தாய் தான் சொல்லுவா, இப்படி இரு, அப்படி இரு, அப்படி போ, இங்கிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு ஊரை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா கொடுப்பாங்க. அதே போல பையனை பார்த்து உங்க அப்பா தெரியும்னா அப்பா நிறைய சேட்டை பண்ணிருப்பார்ல, அதனால அந்த மாதிரி இந்த பையன் சேட்டை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவாரு.
ஆனா மாத்தி பாருங்களேன், அம்மாட்ட சொன்னோம்னா காரியம் கிடைச்சிரும், பணம் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக ஏமா உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி எனக்கு நூறு ரூபாய் வாங்கி கொடு, இது டயலாக். இந்த பையனால நேரடி அப்பாட்ட பேச முடியல. இந்த ஃபேமிலி கம்யூனிகேஷன் ரொம்ப பேடா இருக்கு. அதே மாதிரி பொண்ணு வந்துட்டு அம்மாட்ட பேச முடியல. ஏன்னா அம்மா வந்து ஃபுல் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா இருக்கிறாங்க. நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறீங்களா அல்லது சேர்ந்து பணியாற்றுகிறீர்களா யோசனை பண்ணிக்கிடுங்க. சாரி. இப்படிப்பட்ட சூழல்ல யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டாச்சுன்னா தெரிஞ்சுக்கிடுங்க, யாரெல்லாம் நம்மளுக்கு மகிழ்ச்சியை தருகிறார்களோ அவர்களை தான் பிடிக்கும். யாரெல்லாம் நம்மளுக்கு மகிழ்ச்சியை தருகிறார்களோ அவர்களை தான் பிடிக்கும். எனக்கு மகிழ்ச்சியை தரல அப்படின்னா நான் யார்ட்டையும் பேச மாட்டேன். ஒண்ணு இல்லைங்க, நான் வந்து நண்பர்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், வாங்க கடைக்கு போவோம்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களாம் வாங்க கடைக்கு போவோம், ஒரு ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்னுவாங்க. அல்லது இந்த பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு சேலை எடுக்கிறதுக்காக போவாங்க. பல கடைகள் ஏறி இறங்கி ஒரு சேலை எடுப்பாங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, இது நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் கூட அவர்களுக்கு எது பிடிக்குதோ அதை தான் எடுப்பாங்க. எடுத்துட்டு அடுத்த நாள் காலையில அதை அணிந்து கொண்டு போய் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? இது நல்லா இருக்கா அப்படின்னு. நேற்று நீங்க தானே ஆசைப்பட்டு வாங்குனீங்க, நீங்க அப்புறம் ஏன் நல்லா இருக்கான்னு கேக்குறீங்க? Why we need to have affirmation? ஏன் நல்லா இருக்குன்னு கேட்கிறோம் நம்ம? நல்லா இருக்குன்னு நாலு பேர் சொல்லணுங்கிறதுக்காக கேட்போம் நம்ம. அந்த அஃபர்மேஷனுக்காக கேட்போம். அது யார்கிட்ட போய் கேட்போம் தெரியுமா? யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களோ அவங்கள போய் தேடி தேடி போய் பார்த்து கேட்போம். யாரெல்லாம் நெகட்டிவா பேசுறாங்களோ அவங்க பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம். எனக்கு தெரியும் இந்த அம்மா சினிக்கலா பேசும், யாரையுமே பாராட்டாது அப்படின்னு நினைச்சா நான் ஒரு பக்கம் ஒரு க்ஷணம் கூட நான் வந்து அவங்கள பக்கம் நிக்கவே மாட்டேன். சோ என்னுடைய பாலிசி அப்படி அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்க. தேர்ஃபோர் தயவுசெய்து புரிஞ்சுக்கிடுங்க, யாரெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறார்களோ அவர்களைத்தான் உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரூல் அப்படியே உங்க குழந்தைக்கு எடுத்துட்டு போங்க. உண்மையிலே நீங்க மகிழ்ச்சி தருகிறீர்களா உங்க குழந்தைக்கு? மகிழ்ச்சியை தந்திருந்தால் நிச்சயமாக போனை அந்த குழந்தை பார்த்திருக்காது. எங்க மகிழ்ச்சி இல்லையோ அதனுடைய சப்ளிமேஷனுக்காகத்தான் அந்த குழந்தை அடுத்தப்பட எனக்கு என்ன வேணும், ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, வீட்டுல குழந்தைகள் கிடையாது, தெருவுல குழந்தைகள் கிடையாது, அதனால நான் என் ரூமுக்குள்ள போறேன், ஆண்ட்ராய்டு போனை பாக்குறேன். அது ரொம்ப இருக்கு. நீங்க என்னுடைய வயது உத்தவர்கள் இருக்கிறீர்கள், இல்ல கொஞ்சம் ஜூனியர் உள்ளவங்க இருக்கிறாங்க, மேடையில இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் படிக்கும் பொழுது நம்ம ஆசிரியர் வந்து ரொம்ப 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 தலை வணங்கி படிச்சோம், தலை வணங்கி பார்த்தோம், படிச்சோம், அவங்களெல்லாம் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டோம். ஏன் தெரியுமா? Those days the teachers were our role models, number one. அதை காட்டிலும் they were the source of knowledge. அவர்கள் தான் நம்மளுக்கு அறிவை சொல்லிக் கொடுக்கிறவர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம டீச்சர்ஸ் இருந்தாலுமே பிரயோஜனமே இல்லாத அளவுக்கு கூகுள் தாத்தா இருக்காரு.
கூகுள்ல போட்டா எல்லாமே வருது. Then why should I respect my டீச்சர்ஸ்ங்கிறான். ரொம்ப வேதனையா இருக்கு. நான் ஒரு ஆசிரியர் பணியில் இருந்தவன், முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் கல்லூரியில ஆசிரியராக இருந்தவன். அப்ப வந்து ஒரு பையன் என்ன கேட்கறான், why should I give respect, why sir அப்படிங்கிறான். ரொம்ப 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 கிளவரா கேக்குறான். அது நுனி நாக்கு ஆங்கிலத்துல. நான் நினைச்சேன், டே இந்த நுனி நாக்குல ஆங்கிலத்தை சொல்றதுக்கே சொல்லி கொடுத்துருவோம் ஆசிரியர்டா. If you don't respect your teacher, you have to bow down to policemen அப்படின்னு சொன்னேன் நான். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, இன்றைக்கு ஆசிரியர்கள் சரியாக கண்டிக்கவில்லை என்று சொன்னால் என்று சொன்னால் போலீஸ்காரங்க தான் கண்டிப்பான். அவ்வளவு தூரம் மோசமா போயிட்டு இருக்கு இந்த நிலைமையில. தயவு செய்து நம்பர் ஒன் ரூல் என்ன அப்படின்னா, பாராட்ட கத்துக்கிடுங்க. இந்த பாராட்ட கத்துக்கிறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, மகிழ்ச்சியை தருகிற மாதிரி வந்து ஒரு பேச கத்துக்கிடுங்க. வீட்டுல குழந்தை வந்த உடனே அந்த அம்மா அந்த குழந்தை சொல்லும், அம்மா நான் இதெல்லாம் பண்ணமா அப்படின்னு. Wait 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 wait, mummy so tired you know, நான் ஒர்க் பண்ணிட்டு வரேன், ரொம்ப டயர்டா இருக்கேன் நான், தயவுசெய்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. அந்த குழந்தை யார்கிட்ட போய் சொல்லும்? யோசனை பண்ணி பாருங்க. த பிஹேவியர், நீங்க எக்ஸிபிட் பண்ற பிஹேவியர் தான் உங்க குழந்தையை, I'm sorry நான் உங்களை தவறதா சொல்லலைங்க, இதெல்லாம் நடைமுறையில நடந்துகிட்டு இருக்கு. எங்கள்கிட்ட அதிகமாக வரக்கூடிய இந்த மாணவ செல்வங்கள் நோயாளிகளாக வருகிறார்கள் என்று நினைக்கும் பொழுதுதான் வேதனையா இருக்கு. We think about the future. தயவு செய்து இந்த மாதிரி செயலில் ஈடுபடாதீங்க. பாராட்ட சொல்றதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. ஏன் தெரியுமா? என்ன தெரியுமா? அன்பின் மொழிகள்னு ஒண்ணு இருக்குங்க. தயவுசெய்து நெட்ல பாருங்க. எல்லாமே எதோ நெட்ல பாக்குறோம். இப்பயே உங்க வாட்ஸ்அப்ல இருந்து உங்களுடைய மொபைல்ல இருந்து அடிங்க, லவ் லாங்குவேஜஸ் பாருங்க. அன்பின் மொழிகள் அப்படின்னு இருக்கு. அன்பின் மொழிகள்னா என்ன அர்த்தம்? அன்பை வெளிப்படுத்துறது வந்து ரொம்ப சிரமம், அதை உணரத்தான் முடியும். அப்ப அன்பை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னா ஐந்து மொழிகள் சொல்றாங்க. நம்பர் ஒன், முதல்ல கிஃப்ட் வாங்கி கொடுக்கிறது. நம்பர் டூ, அவர்களுக்கு உதவி செய்வது. நம்பர் த்ரீ, அவங்களோட நேரம் செலவழிப்பது. நம்பர் ஃபோர், சோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு கிஃப்ட் வாங்கி கொடுக்கிறது, அடுத்தப்பல நேரம் செலவழிப்பது, உதவி செய்வது, அடுத்தப்பல பாராட்டுவது. சரியா? இந்த மாதிரி ஒரு ஐந்து மொழிகள் இருக்கின்றன. அந்த ஐந்து மொழிகளை பார்க்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தை நம்மளோட அட்டாச்சா இருக்கும். இந்த குழந்தை will think that oh here is a person, எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க அப்படின்னு நினைத்தால் தான் உங்களோட சேரும். இல்லைன்னா போய் வந்த உடனே mummy so tired, daddy so tired அப்படின்னு சொன்னாலோ, நீ என்ன படிச்ச, நீனு நீ எவ்வளவு மார்க் வாங்கின அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு விருப்பப்படாத செயல்களை நீங்க செய்ய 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 குழந்தை will be away from that. அது உங்களுக்கு தேவைதானா? யோசனை பண்ணி பாருங்க. நல்லா தெரிஞ்சுக்க நண்பர்களே, இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். நம்ம இந்த கேட்ஜெட்ஸோ அல்லது வந்து நம்மளுடைய நம்மளுடைய அந்த இன்டர்நெட்டோ அல்லது சோசியல் மீடியாவோ இதை எதுவுமே தவிர்க்கவே முடியாது. தவிர்க்கவே முடியாத காரணத்திலே நம்ம எப்படி அது பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ண முடியும். இப்போ வந்து ஏஐ வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். டாக்டர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், நாள் ஆக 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 அதுவே உங்களுக்கு ரேடியாலஜி ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துரும், அதுவே சர்ஜரி பண்ணும், ரோபோட்டிக் சர்ஜரி அதுவே பண்ணும். அப்போ உங்களோட ரோல் என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டேன் நான். காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. பட் நம்மளுடைய குழந்தைகள் நம்மை போல இருக்கிறார்களே, அவர்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? The big question. உங்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய கேள்வியை நான் வைக்கிறேன் நான். அடுத்தாப்புல வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கமா அப்படின்னு அடுத்த கேள்வி. நிறைய நேரத்துல நம்ம வந்துட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தரக்கூடிய அப்பாவா அம்மாவா இருக்கமே தவிர அவர்களுக்கு ஆலோசனை தருகிற மாதிரி இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேளுங்க. இது செய்ய, அதை செய்யாத, அதை செய்ய, பூரா கண்டிஷனிங் மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு சஜஸ்டிவா இருக்கிறோமா அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம பெற்றோர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, இதெல்லாம் செஞ்ச செய்யா இப்படிலாம் நெகட்டிவா செய்ய செய்யத்தான் அந்த குழந்தைக்கு தன்னம்பிக்கை இல்லாம போகுது. அந்த குழந்தை அதுக்கு மேலே நம்பிக்கை இல்லாம ஆகுது. சோ தன்னம்பிக்கை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தாழ்வு மனப்பான்மையை எடுத்து விட்டாலே தன்னம்பிக்கை வரும். When you relieve, uh, release the inferior feelings and inferiority complex, self confidence வருங்க. ஆனா அந்த செல்ஃப் கான்பிடன்ஸுக்கு நம்ம என்ன மாதிரியான டயலாக் வீட்டுல வச்சிருக்கிறோம்? இன்னும் நிறைய பெற்றோர்கள் புலம்புவாங்க தெரியுமா, நான் தான் சரியா படிக்கல, நீயாவது படி, நான் தான் இன்ஜினியர் ஆகல, நீயாவது இன்ஜினியர் ஆயிரு, நான் தான் மெடிக்கல் டாக்டர் ஆக முடியல, நீயாவது டாக்டர் ஆயிரு. அப்ப அந்த குழந்தை கேட்கும், நீ ஏன் ஆக முடியல, அப்புறம் நான் எப்படி ஆவேன் அப்படின்னு அந்த குழந்தை கேட்குமானா கேட்க முடியாது. பவர் ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருக்கு. கேட்டா என்ன விழும், என்ன மாதிரி அடி உதை விழுங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியும். அதனால அது பாசிவா அந்த குழந்தை இருக்குது. அப்ப நம்ம எதிர்பார்ப்புகளை வைக்கிறோம். என்ன எதிர்பார்ப்புகள் வைக்கிறோம்? என் குழந்தை காலையில எந்திரிச்ச உடனே மியூசிக் கிளாஸ்க்கு போகணும், அப்புறம் அது செய்யணும், ஸ்விம்மிங் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ரைட்டு, எல்லாத்துலயும் டாப்பரா வரணும், ரைட்டு. பட் அந்த குழந்தையோட அறிவுத்திறன் என்னன்னு என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? Whether that particular child is capable of or not அப்படிங்கறத நீங்க பார்த்திருக்கிறீங்களா? தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. ஆனா உங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்க திணிக்கிறனால அதுக்கு வேற வழி தெரியாம சொல்ல முடியாம டிபெண்ட் ஆகிற ஒரே இது வந்துட்டு அந்த மொபைல் போன் தான். இதெல்லாம் நீங்க செய்யாம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை மொபைல் போனை விட்டுட்டு வரும். இங்க கேட்கிறேன், நாங்க இருக்கிறவங்கள்ட்ட எத்தனை பேர் காலையில் இருந்தவுடன் அது எந்த மதமாக இருந்தாலும் சரி சாமி கும்பிடணும்னு சொல்லி கொடுக்குறீங்க? இந்துவாக இருந்தால் பிள்ளையார பார்த்து உக்கி போடுன்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு அது ஒரு ட்ரீட்மெண்டா வச்சிருக்கிறான். உக்கி போடுறது ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு இவ்வளவு ஆண்ட்ராய்டு போனை வந்து மேனுபேக்சர் பண்ணி சைனாக்காரன் வந்து நம்ம இந்தியாவுக்கு இவ்வளவு தூரம் அனுப்பிச்சு விட்டுருக்கான். ஆனா அவனுடைய குழந்தைகளை வந்து செல்ஃப் சபிஷியண்டா இருக்கணுங்கிறதுக்காக மாரல் கிளாஸ் நடத்துற மாதிரி அவ்வளவு ஆக்டிவிட்டியும் நடத்துறான்.
என்ன அவ்வளவு ஆக்டிவிட்டி? நம்ம விளையா நம்ம கிராமத்துல இருந்த அவ்வளவு விளையாட்டுகளும் அவன் சொல்லி கொடுக்குறாங்க. அது எல்லாமே நியோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம், என்எல்பி ப்ரோக்ராம்னு சொல்றான். என்ன தெரியுமா? அந்த அஞ்சு கல் ஆறு கல் போட்டு விளையாடுறது, பல்லாங்குழி விளையாடுறது, இச்சா இனியா காயா பழமான்னு சொல்லிட்டு அந்த கட்டத்துக்குள்ள நடக்கிறது, அப்புறம் வந்து டயர் வச்சு ஓட்டுறது, இது எல்லாமே நம்ம சின்ன பிள்ளையில நம்ம பண்ணினோம். அந்த நேரத்துல நம்ம பெற்றோர்களுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை. நம்மளுக்கு வந்து ஸ்கூட்டர் வாங்கி கொடுக்க முடியாது, பைக் வாங்கி கொடுக்க முடியாது, டயர் வண்டி வச்சு ஓட்டணும். என்னென்னமோ விளையாட்டுகள் விளையாண்டோம். We were physically involved in that. But இன்றைக்கு அது மாதிரி இல்லாத காரணத்தினால அந்த குழந்தை வந்து டிபெண்ட் ஆகிற ஒரே மீடியா சோசியல் மீடியா தான். மேடம் சொன்னாங்க, அந்த வீட்டுல ஒரு ஒரு பையன் வந்து ரூமுக்குள்ள வச்சுக்கிட்டு ம் ஷூட் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, கேம் விளையாடுறாங்க, குரூப் கேம் விளையாடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சருங்க, இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ப்ளூ வேல் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நீங்க பாத்தீங்களா? ப்ளூ வேல் அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல இருந்து மேல ஏறு, நாலாவது கட்டம் போ, அஞ்சாவது கட்டம் போ, உன்னை உன்னை கழுத்துல குத்திக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பிடிபடப்படாது. என்னோட குழந்தை நன்றாக இருக்கணும் அப்படின்னா நீங்க குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த அன்பின் குழந்தை உங்களிடம் இருக்கும். இல்ல நான் இப்படிதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா கொடுப்பேன், ஆலோசனையே தரமாட்டேன், ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பேரண்ட், நான் வந்து நான் சொல்லி கொடுத்தா தான் என் குழந்தை நல்லபடியா வளரும், அவன் நன்மைக்குத்தானே நான் சொல்றேன் அப்படி இப்படின்னு சொல்லி டயலாக் விட்டீங்கன்னா, please mark my words ladies and gentlemen, please mark my words, உங்களுக்கு ஓல்டேஜ் ஹோம் தயாராகிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்க வயசானதுக்கு அப்புறம் நேரா ஓல்டேஜ் ஹோம்ல உங்க குழந்தை விட்டுருவான். நீ என்னை ஆட்டி வச்சில்ல, இப்ப நான் உன்னை ஆட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல, ரத்தம்லாம் சுண்டி போய் நடக்க முடியுமான்னு தெரியாத நிலைமையில உங்களுடைய குழந்தைகள் உங்களை சேஃபா கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல விட்டுருவாங்க. Are you really interested in living in old age home? Think it over. So இந்த media addiction, social media addiction, internet addiction, laptop பாக்குறது, இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் வந்து பூதாகரமாக வந்த ஒரு செய்தி. அதுக்கு முன்னாடி நம்ம அவ்வளவா பார்க்கல. என்ன காரணம்? கொரோனா. அப்ப இது எப்படி சால்வ் பண்றது அப்படின்னா, நீங்கள் தாங்க டாக்டர், நீங்கள் தான் மருத்துவர், நீங்கள் தான் மருந்து, நீங்க தான் நோயை குணப்படுத்தக்கூடிய ஆள் அப்படின்னு நினைச்சு உங்களுடைய குழந்தைகளை பாராட்டுங்க. ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் கேட்கிறேன், நானு கடைசியா உங்க குழந்தை எப்படி நீங்க எப்ப நீங்க கட்டி பிடிச்சு அன்பு செல்லமே அப்படின்னு நீங்க சொன்னீங்க? நீங்க இப்ப நீங்க பதில் சொல்ல வேண்டாம், திங்க் பண்ணி பாருங்க. நம்ம பெற்ற நம்ம பெற்ற குழந்தை தானே. எத்தனை எப்ப வந்துட்டு அன்புக்கு அப்படியே நம்ம அன்பா ஆற தழுவி நம்ம செஞ்சோம்? இல்ல இல்ல, ஏதாவது ஒண்ணு ரெண்டு பெற்றோர்கள் கை தூக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நீ உன் அக்கா மாதிரி இல்ல, நீ உன் தம்பி மாதிரி இல்ல, அவன் பாரு இந்த டிவி பாரு, சோனி டிவில வந்து அபிர்வன் ஒரு பையன் நல்லா படிக்கிறான், அவன் அவனுக்கு வயசு ஏழு தான், நீ அந்த மாதிரி இல்ல.
அவன் மனசுல கேட்பான், அது மாதிரி அந்த அப்பா மாதிரி நீ இல்லையே, அந்த அம்மா மாதிரி நீ இல்லையே, நம்ம கேட்க முடியுமா? முடியாது. ஆனா அதான் சொல்றேன்ல, we we compare. தயவுசெய்து உங்க குழந்தைகளை நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. இந்த குரூப்ல ரெண்டு குழந்தைகள் பெற்றவர்கள் இருக்கலாம், அல்லது மூன்று குழந்தைகள் பெற்றவர்கள் இருக்கலாம். அந்த ரெண்டு குழந்தைகள் உங்களுக்கு தானே பிறந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? இல்லையே. ஏன்? அவங்க வேற, இவங்க வேற. ரெண்டு பேருக்கும் பிறந்த ஒரே குழந்தை ஒரே மாதிரி அடுத்த குழந்தை இருக்கானா? இல்ல. அப்ப உங்களுக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளே ஒரே மாதிரி இல்லாத பொழுது ஏன் பக்கத்து வீட்டு இருக்க குழந்தையை கம்பேர் பண்ணி இந்த குழந்தையை நோக்கடிக்கிறீங்க நீங்க? தயவு செய்து உங்க குழந்தைக்கு தன்னம்பிக்கை வளர வேண்டும் என்று சொன்னால் முதல்ல sorry to use the word, நீங்க திருந்துங்க. அல்டிமேட்டா அதைத்தான் சொல்ல வரேன், நீங்க திருந்துங்க. இன்றையும் நிறைய பேர் வீட்டுல என்ன இருக்கு, குழந்தை சாப்பிட மாட்டேங்குது, இந்தா மொபைல பாரு சாப்பிட்டுக்கிட்டே, உடம்புல ஒட்டாது அந்த சாப்பாடு. நிறைய குழந்தைகள் இன்னைக்கு காலையில உங்களுக்கு எல்லாம் தெரியும், காலையில காலை காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு சாப்பிடுகின்ற பொழுது மொபைல் பார்த்துக்கிட்டு தான் சாப்பிடுது குழந்தை. அது சந்தோஷமா இருக்குன்னு இவங்க நினைக்கிறாங்க. நோ, அது கடமைக்கு சாப்பிடுது அது. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை என்றைக்கு புரிந்து கொள்கிறீர்களோ அல்லது புரிய வைக்கிறீர்களோ அது வரை இந்த நிகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கும். தன்னம்பிக்கை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல சொன்னாங்க, தயவுசெய்து தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு செல்ஃப்னா ரெண்டு. ஒண்ணு வந்துட்டு நான் எப்படி நான் இப்பொழுது இருக்கின்றனோ அதுதான் நான், ஆங்கிலத்துல ரியல் செல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து நான் என்னவாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது பேர் ஐடியல் செல்ஃப்னு பேரு. நான் இப்போதைக்கு இப்படி இருக்கிறேன், நான் என்னுடைய பேர் கண்ணன், நான் இந்த மாதிரி இருக்கிறேன் நான், இது ரியல் செல்ஃப். என்னுடைய நிறை குறைகள் எனக்கு தெரியும், ரியல் செல்ஃப். ஆனா நான் இதை காட்டிலும் ஜி வி ரமேஷ்குமாரை காட்டிலும் அவர் மாதிரி நான் பேச வேண்டும் மேடையிலே அப்படின்னு நான் வந்து எடுத்துக்கிட்டு எனக்கு முடியாததை நான் எடுத்து வச்சு வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதுதான் ஐடியல் செல்ஃப்னு சொல்கிறார்கள். என்னுடைய கனவாக இருக்கிறது, என்னுடைய என்னுடைய ஆசையாக இருக்கிறது. ஆசையை நிறைவேற்ற முடியல அப்படின்னா என்னுடைய ரியல் செல்ஃபுக்கும் என்னுடைய ஐடியல் செல்ஃபுக்கும் நிறைய கேப் இருந்துச்சு அப்படின்னா ஐயோ என்னால முடியல அப்படிங்கிற நினைப்பு. மேடம் சொன்னாங்க, இந்த நினைப்புன்னு சொன்னாங்க. அந்த நினைப்பு என்ன செய்யும் அப்படின்னா என்னால முடியல அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை விதைத்தால் எனக்கு தாழ்வு எண்ணங்கள் ஓடும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தாழ்வு எண்ணங்கள் ஓடும். அது ஓவர் பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆகும்னா தாழ்வு மனப்பான்மையாகி விடும். இன்ஃபீரியாரிட்டி ஃபீலிங்ஸ் வேற, இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ங்கிறது வேற. சில பேர் எங்கள்கிட்ட வரும்போது சொல்றாங்க, சார் நான் மாத்திரம் ஏன் சார் கருப்பா இருக்கேன், எங்களுடைய மருத்துவமனைக்கு வந்து பாருங்க நிறைய குழந்தைகள் வர்றாங்க. அது மாத்திரம் இல்ல, பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தையை கொடுத்துக்கிறாங்க. சார் நான் டாக்டர் சார், பெரிய லீடிங் டாக்டர் சார், என் மனைவி டாக்டர் சார், இவன் டாக்டர் படிக்கிறதுக்கே வேணான்னு நினைக்கிறான் சார், என்ன சார் பண்ணுவீங்க, ஏதாவது மாத்தி கொடுங்க. நாங்க எப்படி மாத்த முடியும்? மனநல ஆலோசகர் முறையில் நான் எப்படி மாத்த முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த பையனோட இன்ட்ரெஸ்ட் வேற.
ஆனா எங்கள்கிட்ட வரவங்க என்ன நினைக்கிறாங்க, சார் நான் கருப்பா இருக்கேன் சார், எனக்கு மாத்திரம் பல்லு ரெண்டு எத்திக்கிட்டு இருக்கு சார், நான் குட்டையா இருக்கேன் சார், நான் இதெல்லாம் வந்து ஆர்கன் இன்ஃபீரியாரிட்டின்னு சொல்லுவோம் நம்ம. இதுல மாற்றங்கள் ஏற்படுத்தவே முடியாது. நான் படிக்கின்ற பொழுது அமெரிக்கன் கல்லூரியில படிக்கும் பொழுது கர்ணகரேன்னு ஒரு வாத்தியாரு, அவர் சிரிச்சாருன்னா பளிச்சுன்னு தெரியும். ஏன்னா வெள்ளை பற்கள் மாத்திரம் பளிச்சுன்னு தெரியும். ஆனா அவரு இங்கிலீஷ் பேசுறத பார்த்தா நானா பயந்துட்டேன். நான் அவ்வளவு அற்புதமா பேசுவாரு. அப்படி பேசுறதுனால அவருடைய கருப்பா இருக்கிறாருங்க எண்ணங்களே எங்களுக்கு இல்ல. அவர் பேசுறாரா சிரிக்கிறாரா, எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டே பாடுவாரு, பாடிக்கிட்டே சிரிப்பாருங்க மாதிரி இவர் சிரிச்சுக்கிட்டே வகுப்படுப்பாரு, வகுப்படுத்திக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. Do we have that quality? இத்தனை மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களோட வரக்கூடிய அந்த குழந்தைகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது நாங்கள் சொல்ற ஒன்னே ஒண்ணு என்னன்னா, தயவு செய்து கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுடைய நிலை என்னன்னு பாருங்க, உங்களுடைய ரியல் செல்ஃப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. நடைமுறைக்கு ஒத்து வருகிற எதிர்பார்ப்பு, ஆங்கிலத்துல ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுவாங்க. அந்த ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷனோட நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேப் ரொம்ப அதிகமா இருக்காது, தாழ்வு எண்ணங்கள் வளராது, தாழ்வு மனப்பான்மை வளராது. எனவே நீங்கள் ரைட் ட்ராக்ல போவீங்க. நீங்க தாழ்வு எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக யார்ட்டையும் பேச வேண்டாம்னு ஒரு நினைப்பு வரும், நம்மளே தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டிய நினைப்பு வரும். கற்ற அதாவது என்னென்ன நினைக்க கூடாதோ அதெல்லாம் நினைக்க தோணும். அந்த நினைக்கிறனால விபரீதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் ஓடும். அதான் தற்கொலை எண்ணங்கள்னு சொல்றாங்க, தற்கொலை முயற்சின்னு சொல்றாங்க. சோ இதுக்கெல்லாம் ரூட் காஸ், வேர் காரணம் என்ன அப்படின்னா, பெற்றோர்களாகிய நாம் நம் குழந்தைகளை எவ்வாறு மானிட்டர் பண்றோம். நம்ம அவங்களுக்கு வந்து சில உதவிகளை செய்யுங்க, நீங்க சொல்லிக் கொடுங்க. தம்பி நீ படிக்கிற நீனு இப்ப நீ கஷ்டப்பட்டு படிச்சன்னா பின்னாடி இஷ்டம் போல இருக்கலாம். I'll repeat, தம்பி நீ கஷ்டப்பட்டு நீ படிச்சேன்னா பின்னாடி இஷ்டம் போல இருக்கலாம். இப்ப நீ இஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவ அப்படிங்கிற யதார்த்தத்தை சொல்லி கொடுங்க. அதை விட்டுட்டு ஒரு மணி நேரம் அட்வைஸ் பண்றது, அட்வைஸ் பண்ற பேர்ல போட்டு அவனை கொன்னு கொலை எடுத்து அப்பா வராருன்னா இங்கிட்டு சிதறி ஓடுற மாதிரி இல்ல. You talk to him or her as a friend. இன்னைக்கெல்லாம் இந்த குழந்தைகள்லாம் வந்துட்டு அம்மா அப்பாவை விரும்புறாங்களோ இல்லையோ, ஃப்ரெண்ட்ஸ் வந்து பயங்கரமான நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஒரே சின்ன கேள்விகளை கேட்கிறேன். அஸ் அ பேரண்ட், நீங்க பேரண்ட் இல்லாம என்றைக்காவது நண்பனாக இருந்திருக்கிறீர்களா? முயற்சி செஞ்சு பாருங்க, இந்த மீட்டிங்கோட பர்பஸ் உங்களுக்கு தெரியும். இன்னொன்னு சொல்லி முடிக்கிறேன் நானு. அதாவது வந்து ஐஸ்கிரீம் இருக்கு பாத்தீங்களா? ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாசகம் இது. ஐஸ்கிரீம் அது டேஸ்ட் பண்ணாலும் கரையும், வேஸ்ட் பண்ணாலும் கரையுங்க. இந்த குழந்தைகள் வந்து ஐஸ்கிரீம் மாதிரி. அந்த குழந்தைகளை டேஸ்ட் பண்றது என்ன அர்த்தம்? அவர்களுக்கு அன்பா இருக்கிறீங்களா?
அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறீங்களா? அவங்கள பாராட்டுறீங்களா? அவங்களுக்கு உதவி செய்றீங்களா? டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா? குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா? இதெல்லாம் வந்து என்னன்னா ஐஸ்கிரீமை டேஸ்ட் பண்ற மாதிரி. அப்பையும் கரைவாங்க, அப்பையும் மெல்ட் ஆவாங்க. அதை விட்டுட்டு எனக்கு என்ன, நான் என் லேப்டாப்ல பிஸியா இருக்கேன், ஒர்க் அட் ஹோம் அப்படின்னு நான் பிஸியா இருக்கேன், அவங்களும் படிக்கணும்ல, they must also understand responsibility you know அப்படி நீங்க ஆர்கியூ பண்ணீங்கன்னா ஐஸ்கிரீமை நீங்க வேஸ்ட் பண்றீங்க. So the role, the ball is in your court, ladies and gentlemen. நீங்க ஐஸ்கிரீம் மாதிரி உங்க குழந்தைகளை வளர்ப்பதிலே எப்படி முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த அருமையான நிகழ்வு இன்னும் நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றன. எனக்கு காலம் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய எங்களுடைய கிரவுண்ட் ரூல். நான் அதற்குள்ளே நான் என்னுடைய கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவு செய்ய செய்திருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரி நான் வரவேற்கின்றேன். அதற்கு முன்பாக எனக்கு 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 பிடித்த என் அன்புக்கினிய சகோதரர் முனைவர் எல் ராமசுகுமார் அன்போடு அழைக்கின்றேன். Because we like to recognise you. மக்கள் சேவையில நீங்க இவ்வளவு அழகாக பண்ணுகிற காரணத்தினால வாசகர்கள் சார்பாக உங்களை நாங்கள் கௌரவம் செய்ய ஆசைப்படுகிறோம். ஏனென்றால் பாராட்ட பாராட்ட உங்களுக்கு இன்னொரு உத்வேகம் வரும். இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, இது மாதிரி காக்க காக்க நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, வழிகாட்டி நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, ஜெயித்து காட்டும் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஆரம்பிக்கிற முதல் பிள்ளையார் சொல்லி Madurai பதிப்பு என்பதை நான் மிக தைரியமாக சந்தோஷமாக